என்ன பாக்குறீங்க madam? Any latest fashion?
Welcome madam. Diamond section இந்த பக்கம் மேடம், பிளாட்டினம் செக்ஷன் இந்த பக்கம்.
ஐயோ வணக்கம் மேடம், வணக்கம் மேடம். நாங்க ஜுவல்ஸ் வித்துக்கிட்டு இருக்கோம். நீங்க ஜுவல்ஸ் வாங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஜுவல்ஸ் வேணுங்க?
No no, not for me. என் குக்கோட பொண்ணுக்கு மேரேஜ். அவளுக்காக I am looking for something Yes,
டிஃபரெண்டா. No problem. டேய் பரேட்டா, இங்க வாடா வாடா.
Sir.
Madam இங்க பாருங்க, bracelet just sixty five thousand rupees.
bracelet pack பண்ணுங்க.
Yeah
என் பேபி சைஸ்க்கு பிரேஸ்லெட் இருக்கா?
பேபி என்ன, உங்க பாபி சைஸ்க்கே இருக்கு. என்ன சைஸ்?
நான் பேபி சொன்னது என்னோட பேபிய.
இது ஹியா ஷியாங்க?
He
What is his நேமுங்க?
Shahrukh Khan.
Shahrukh. How sweet. Six பேக்ஸ்ல இருக்குமா?
No no, only dieting.
Madam எல்லாருக்கும் வாங்கிட்டீங்க, உங்களுக்குன்னு ஒண்ணும் வாங்கவே இல்லையே.
கோல்ட், பிளாட்டினம் இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ரேர் ஜெம்ஸ் வச்சிருக்கீங்களா? P S P series, K G one seventy three, G B one seventy, Belgium cut, இந்த மாதிரி சம்திங் டிஃப்ரெண்ட் அண்ட் நைஸ் வச்சிருக்கீங்களா?
இது எங்கேயோ கேட்ட குரலா இருக்கு.
எனிவே, இன்னும் த்ரீ டேஸ் இங்கே தான் இருக்க போறேன். கேட்டது கிடைச்சா கால் மீ.
டேய் இப்ப என்னடா பண்றது?
சார், கொஞ்சம் முன்னாடி ஒருத்தன் உங்களை திட்டிட்டு போனானே, அவங்ககிட்ட தான் இருக்கு.
டேய் சீக்கிரம் போய் அவனை அமுக்குடா.
அதுக்கு அவசியமே இல்ல.
ஏன் அவன் கல்லெல்லாம் அமுக்கிட்டியா?
இல்ல, அவன் வச்சிருந்த விசிட்டிங் கார்டு அமுக்கிட்டேன்.
சூப்பர்ரா, போன போடுறா. ஆஹா ஆஹா, என்னமா உரியிறாரு சார். இந்தாங்க பிஸ்கோத். அப்பா
என்ன இருந்தாலும் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான் சார். நான் அப்படி கேவலமா திட்டியும் அதை மனசுல வச்சுக்காம காதுலயும் போட்டுக்காம எனக்கு கால் பண்ணீங்க பாருங்க. நீங்க கடவுள் சார்.
தம்பி, என்ன ரொம்ப புகழாதீங்க, நான் அப்புறம் அழுதுருவேன். எங்க கொள்ளு தாத்தா கிட்ட உங்க கல்லை பத்தி சொன்னேன். ஏ என்ன கல்லுடாது?
D B one seventy.
அத பத்தி விசாரிச்சேன், அது சூப்பர் சரக்குன்னு சொன்னாரு. நீங்க என்ன விலைன்னு சொல்லுங்க.
ஒரு கல்லுக்கு நாற்பத்தஞ்சு கொடுங்க.
சார், நூறு ரூபாய்க்கு மூணு கல்லுன்னு கேளுங்க.
ஏலே, நான் சொன்னது நாற்பத்தஞ்சாயிரம்.
கொஞ்சம் ஜாஸ்தியா இல்ல?
என்ன சார் பேரம் பேசுவானே இவ்வளவு தூரம் கூப்பிட்டீங்க? உங்களுக்கு ஒரு ஆஃபர். ஏன்ற வேலைக்கு பன்னெண்டு கல்லு தாரா, ஒரு கல்லு ஃப்ரீ. சைக்கிள் இல்லை, சாதாரணம் இல்ல.
எனக்கேவா?
நீங்க தானே கேட்டீங்க.
கில்ஃபாரா கில்ஃபாரா, இந்தாங்க மகாலட்சுமி. எங்க மேட்ரு என்ன என்னைக்குங்க இந்த நாய் எடுத்து கொடுத்துருக்கு? ஏதாவது இடையில உருவி இருக்கா? கல்லு கல்லு
ஆட விடுங்க சாமி, இதுல இருந்து நாலு நோட்டு உருவியா நீங்க என்ன ஏமாத்த போறீங்க? இது நான் என்ன நீங்க என்ன நினைப்பீங்க? நான் வாரேன்.
நோட்டை என்னதான் நினைப்பா. போங்க போங்க போங்க. கல்லெல்லாம் மாணிக்கே கல்லாகுமா?
எங்க நகைக்கடையை ஒருத்தன் போலி கல்லை கொடுத்து ஏமாத்தி பணம் அடிச்சுட்டு போயிட்டான் சார். இமிடியேட்டா மேல ஆக்ஷன் எடுக்கணும் சார்.
ஆக்ஷன் எடு, ஆக்ஷன் எடுனா எப்படி எடுக்கிறது? அதுக்கு பேப்பர் வேணும், பேனா வேணும், பென்சில் வேணும், ஜியோமெட்ரி பாக்ஸ் வேணும், ரப்பர் வேணும். இதெல்லாம் இல்லாம எப்படியா கண்டுபிடிக்கிறத?
இதெல்லாம் வாங்கி கொடுத்தல சார்.
ஒரு க்ளூ கூட
சார், அவன் விருப்பாச்சி ஜமீன்ல இருந்து வரதா சொன்னான் சார். சினிமா படம் எடுக்கிற இசக்கி பாண்டி அனுப்புனதா கூட சொன்னான் சார்.
ஓ, இசக்கி பாண்டியனா?
ஆ ஆ
இந்த ஒரு குழு போதும். I will catch him.
அண்ணே, இந்த கதைப்படி நீங்க நல்லவரு, வல்லவரு,
சீ.
வலிக்குது.
உத்தமரு. அப்பேற்பட்ட அப்பாவியான உங்களை நீங்க தப்பு பண்ணிட்டதா தப்பா புரிஞ்சுக்கிட்ட நம்ம காவல்துறை அடிச்சு இழுத்து அம்மனமாக்கி,
ஏப்பா ஒரு கோமணமாச்சு கொடுப்பா.
ஆமா சார், இவருக்கு அசிங்கமா இருக்கும்.
ஓகே அப்ப கோவணமாக்கி அடிச்சு இழுத்து கேவலமா நடு ரோட்ல இழுத்துட்டு போறத அப்படியே ஒரு ஸ்டில் எடுத்து நூறு அடியில மவுண்ட் ரோட் சிக்னல்ல ஒரு கட் அவுட் வச்சா படம் சூப்பர் ஹிட்ல.
ஆமா சார், அப்படியே என்னையும் ஒரு ஓரமா போடுங்க சார்.
ஏ ரம்பாஸ்ரீ.
ஐயோ ஆஹா, இந்த ஒரு போஸுக்கே நம்ம படம் நூறாவது நாள் வெள்ளி விழா கொண்டாட போதுனே.
ஆஹா
அண்ணே, நேரு ஸ்டேடியத்துல அவார்டு கொடுத்துடலானே.
பர்மா, இதுவும் நல்லாத்தே இருக்கு. நான் ரெடி, நீ ரெடியா?
ரெடினே, புடினே.
வாங்க வாங்க. கதைப்படி என்ன அடிக்க போற காவல் அதிகாரி நீங்க தானே?
ஆமாண்ணே, நான் தான் அவங்கள வர சொன்னேன். அவங்க போகும்போது காசை என்கிட்ட கொடுத்துருங்க.
ஏப்பா அடிக்கும் போது அடிபடாம அடிங்கப்பா. ஏன்னா அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் நான் தான்.
கவலைப்படாதீங்கண்ணே, கரெக்டா சொல்லி கொடுத்துருக்க. என்னப்பா நீங்க எல்லாம் ரெடியா? ரொம்ப உனக்கு ஓகேவா?
Okay sir.
அண்ணே உங்களுக்கு ஓகேவா?
Okay okay, double okay.
இதத்தானே நான் எதிர்பார்த்த. ஆக்ஷன்.
அப்படி போடு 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 கண்ணாலே.
கல்லும் களவுமா மாட்டினா மர்மக்கல் மாணிக்கம்.
இல்ல சார், மாணிக்கக்கல் மர்மம்
ஜமீன் காலத்து கல்லு, யார் கைக்குமே கிடைக்காத கல்லு உன் கையில மட்டும் எப்படி எப்படி எப்படி?
சார். கதையுடைய டேர்னிங் பாயிண்ட் இந்த கல்லுதே சார்.
இந்த கல்லை வச்சு தான் படமேன்னு சொல்ல.
கரெக்ட் சார், உண்மையை சொன்னீங்க.
Very good. உன் வாயாலேயே உண்மைய உளறிட்ட.
நம்ம எவ்வளவு வேணாலும் தரோம்னு சொல்றோம். இந்த செந்தில்நாதன் சார் ஏவிஎம் ஸ்டுடியோவை இசக்கி பாண்டிக்கு தான் கொடுப்பேன்னு சொல்றாரு.
இசக்கி பாண்டியன் என்ன ரிலையன்ஸ் விட பெரிய ஆளா?
யாருக்கு தெரியும், பாஸ் கிட்ட கேட்போம்.
பாத்தியா நொக்காமக்க, அம்பானி எவ்வளவு பெரிய ஆளு. அவரு கேட்டே செந்தில்நாதன் சார் இந்த இடத்த கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாரா. கொடுத்தா நான் எசக்கி பாண்டியன் கொடுப்போம்னு ஒத்த கால்ல நிக்கிறாரா. விட்டுற கூடாது நொக்காமக்க, காலகாலத்துல அமைக்கப்படணும். Okay come.
தாய்க்குல தமிழனே தயாரிப்பாளர் ஹீரோ
இசக்கி பாண்டியன்.
இசக்கி பாண்டியன் வாங்க வாங்க.
வாங்கத்தானே வந்திருக்கோம். நீங்க எவ்வளவு பெரிய ஆளு சார். என்ன பத்தி இவ்வளவு தொலைக்கு தெரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னா ரொம்ப நன்றி சார்.
சினிமா போஸ்ட் மாதிரி இடம் வேணும்னு சிரிச்ச முகத்தோட உங்க விளம்பரத்தை பார்த்தேன். அதை பார்த்து தான் உங்களை கான்டாக்ட் பண்ணேன். I like your style.
ரொம்ப நல்லது சார். இவர்தான் மிஸ்டர் நொக்காமக்கா, ஜப்பான்காரு.
Hello.
உங்க இடத்த வாங்க வந்திருக்காரு.
Oh please please please.
நொக்காமக்கா செந்தில்நாதன் சார்
வாங்க.
ம்
சிட்டியில ஒரு ஹோட்டல் கட்டணும்னு இடம் கேட்டாரு.
ம்
நானும் நாயோ பேயா அலைஞ்சு பார்த்துட்டேன். நொக்காமக்கா அதிர்ஷ்டம், நீங்களே வாங்கன்னு கூப்பிட்டியே. வாட் நொக்காமக்கா, டீலிங் ஆரம்பிச்சிடலாமா?
A V M is a big property owner, a small boy.
உக்கா மக்க, எங்க ஊர்ல தாத்தா சொத்து பேரனுக்கு தான் சொந்தம். It's not studio owner son son son.
Oh, I understand. Hmm.
Senthil sir, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இங்க உள்ள போட்டோக்கள் தான் உங்களை ஏவிஎம் பேரன்னு சொல்லுது. ஆனா உங்களை பத்திரிகையிலயோ டிவிலயோ நான் பார்த்தது இல்லையே. எனக்கு தெரிஞ்சு போச்சு. இத சொல்ல ஏன் சார் இப்படி தயங்குறிய? உங்க போட்டோ பத்திரிகையில வந்தா இங்க உள்ள பெரிய டைரக்டர் ஃபுல்லா உங்களை ஹீரோ வச்சு படம் பண்ண நிப்பாங்க. அது உங்க குடும்பத்துக்கு பிடிக்காது.
Oh God, you man.
சான்ஸே இல்ல. கை கொடுங்க சார். நீங்க பெரிய அறிவாளி சார்.
அதே ஊர் உலகத்துக்கே தெரியுமே.
அப்படியே நல்ல விஷயம் பேசும்போதே சட்டுப்பட்டுன்னு அட்வான்ஸ் கொடுத்துடலாமே.
Uh-huh.
What? Advance?
Oh, that's nothing. அது ஒன்றும் இல்லை. ரிலையன்ஸ்ல இருந்து பேசியிருந்தாங்க. ஐம்பது கோடி பிளாக்ல தரேன்னு சொன்னாங்க. நான் பாதி கொடுத்தா ஓகேன்னு சொல்லியிருக்கேன். பட் யாருந்தாலும் தானே, நீங்க என்ன தேடி வந்திருக்கீங்க. இன்னைக்கு அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கே முடிச்சிடலாம். We can finish it today.
உக்காமக்க, டாட்டாக்காரன், ஏர்டெல்காரன், பிஎஸ்என்எல் காரங்கன்னா வராங்க.
Hmm.
இவங்கன்னா வந்தாங்கன்னா ரேட்டை அதிகமா ஏத்தி விடுவாங்க. டக்குன்னு ஒரு அட்வான்ஸை போட்டு இடத்த பதிவு பண்ணிடுவோம்.
Everything is clear? No checking paper?
ஆ, இது பவர் ஆஃப் அட்டார்னி. ப்ராப்பர்ட்டி என் பேர்ல தான் இருக்கு.
இந்தா பாரு.
Check it out.
Sir, அந்த சைட்ல இருந்தும் காசு வாங்கி தரேன், இந்த சைட்ல இருந்தும் கட்டிங் வரும், ரெண்டு சைட்ல இருந்தும் கமிஷன் மட்டுமே கோடி கணக்கில் வரும். செட்டில் ஆயிடலாம். நல்ல டீல், பேசி முடிச்சிருங்க.
No problem in this. We can finish the deal in registered office and immediate advance.
முக்கா மக்க சொல்றது சரிதான் சார். நான் எவ்வளவு பெரிய விவரமான ஆளு.
ம்
என்னையவே ஒரு பையன் என் போனை வச்சு என்னை ஏமாத்தி விட்டேன். இன்னொரு பையன் என் பேரை சொல்லி என்னை வம்புல மாட்டி விட்டேன். அதனால நம்ம ரிசிஸ்ட் ஆபீஸ்ல முடிச்சுக்கிறதே சார் நல்லது.
Yeah.
Okay, let's look around. நம்ம ஸ்டுடியோ சுத்தி பார்க்கலாம். Okay,
Okay sir, no problem.
ஒரு நிமிஷம். ఇప్పుడు చూడు.
இவர்தான் எங்க ஊர் super star.
Senthilnathan. ஆ, எப்படி இருக்க?
No, no.
இங்க வா.
In Japan, he is called Dancing Maharaja.
அடுத்த வாரம் நான் இமயமலை போயிட்டு இருக்கேன்.
Please, just one photo.
நீ என் கூட ஃப்ளைட்ல வந்தேன்னா.
இரு இரு செந்தில்நாதன் சார், ஒரு போட்டோ.
யா
வாங்க வாங்க.
கமான்.
ரொம்ப நேரம் நடுப்புன்னு தெரிஞ்சு போயிடும். போஸ்ட் கொடுத்துட்டு எஸ்கேப் போயிடும்.
யா யா யா.
செந்தில்நாதன் சார் எப்ப வந்தாரு, எப்படி ஸ்டில் கொடுத்தாரு, எப்படி போனாருன்னே தெரியல. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வந்துட்டாரு.
சார், லொகேஷன் பாக்குற ப்ரோகிராம் இருக்கு சார்.
ஆமா, அந்த தூங்கு முஞ்சி டைரக்டர் என்ன பண்ற?
மேல இருக்காரு சார்.
என்ன மேல படுத்து கிடக்குறானா? போய் தம்பிய தட்டி எழுப்பி லொகேஷன் பார்க்க போகணும்னு ரெடியா இருக்க சொல்லு. நான் இப்ப வந்துடுறேன்.
செந்தில்நாதன் பேர்ல பவர் இருக்கு. நீங்க உடனே பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கே முடிச்சிடலாம்.
பத்திரத்துல autograph autograph I only fingers போடு.
Okay.
இந்தாங்க, கையெழுத்து போடுங்க.
All right, gentlemen. Thank you, sir.
Ah, thank you, thank you.
Thank you, Mister Docomo. It was great doing business with you.
Thank you, thank you.
நொக்கா பணத்தை செட்டில் பண்ணு.
Oh, forgot. Thank you, thank you. Give me a hug.
அதுனா என்ன?
Kattipudi, man.
O,
Kattipudi. You are a very good looking man. உங்க படம் ஹண்ட்ரட் டேஸ் ஓடும்.
என் படம் ரிலீஸ் ஆக டிக்கெட் கொடுத்துடுறேன், குடும்பத்தோட வந்து பாருங்க. பெரிய இடம், பெரிய இடம். சொல்லு ரம்பாஸ்ரீ.
சார், லொகேஷன் ரெடியா சார்?
அதுக்கு ஒண்ணும் பிரச்சனையே இல்ல. ஆமா நொக்கா மக்கா ஏவிய ஸ்டூடியோவை எக்ரிமெண்ட் போட்டு விலைக்கே வாங்கிட்டாரு. ஆமா, நம்ம டைரக்டர் தம்பி என்ன பண்றாப்ல?
மேலேயே தான் சார் இருக்காரு.
தம்பியை எழுப்பி ஏவிய ஸ்டூடியோக்குள்ள கூட்டு வா. மொத்த சூட்டையும் ஏவிய ஸ்டூடியோக்குள்ளே வச்சு முடிச்சிருவோம்.
அம்மா, நீங்க ஆசைப்பட்ட மாதிரி இதே இடத்துல ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி அதுக்கு உங்களை எம்டி ஆக்குற வரைக்கும் இந்த போராட்டம் ஓயாதுமா, ஓயாது.
ஏய் நிறுத்தடி. யார் விட்ட இடத்துல யார் hotel கட்டுறது?
Cut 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 cut. யார் யா நீ? யார் யா உன்னை உள்ள விட்டது?
யோ, ஏவிஎம் பேர செந்தில்நாதன்ட்ட இப்பத்தே இந்த இடத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கு எக்ரிமெண்ட் போட்டு வரேன்.
என்னது ஏவிஎம் பேரா செந்தில்நாதனா?
இந்த அருக்கு பாரு டாக்குமெண்ட்.
ஏவிஎம் ஸ்டுடியோன்ற செந்தில்நாதன்ற ஏவிஎம் ஸ்டுடியோ யாரும் விலை கொடுத்து வாங்க முடியாதியா? சினிமா இருக்கிற வரைக்கும் ஏவிஎம் இருக்கும், ஏவிஎம் இருக்கிற வரைக்கும் சினிமா இருக்கும். நீ ஏன் இடையில பூந்து என் கழுத்தை இருக்கிற? யோ, எங்கயா போனீங்க? அசிஸ்டன்ட் டைரக்டர், வாட்ச்மேன், வாங்கயா இங்க.
ஒரு நிமிஷம். ஷார்ட் மியூசிக்
அப்படி போட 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 அஸ்தி போட கண்ணாலே, இப்படி போட போட போட.
ரம்பா எசக்கி பாண்டியனை கசக்கி புழியறாங்க. எஸ்கேப் வண்டி அடியா.
போறாளே.
உன்னை ஏமாத்திட்டான்னு சொல்றீல, ஆள் எப்படி இருப்பா? சொல் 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 சொல். என்னடா ஆந்த மாதிரி முழிக்கிற? ஒரு சின்ன குழு கூட பிளீஸ்.
குழுதானே குடுத்துடுறேன். ம் சார், அவன் ஆறடி உயரம்,
ஆறடி
எம்ஜிஆர் மாதிரி செக்க செவேர்னு கலரு,
எம்ஜிஆர்,
திருவள்ளுவர் மாதிரி தாடி வச்சிருப்பேன்.
திருவள்ளுவர்,
சார், நான் மீசைய சொல்லல சார், தாடிய சொன்னேன்.
எம்ஜிஆர், திருவள்ளுவர், ஆறடி. இந்த ஒரு குழு போதும். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் ஈஸியா புடிச்சிருவான் இந்த புலிகேசி. I will catch him.
நான் சொன்ன அங்காடத்தை வச்சு நீ பில்லேடத்தையும் பிடிக்கணும். நீ புலிகேசி இல்ல, வலிகேசி.